Purananuru padal. இழத்தலினும் இன்னாது. பாடியவர் பெருந்தலைச் சாத்தனார். பாடப்பட்டோன் குமணன். திணை பாடாண். துறை பரிசில் விடை. குறிப்பு: காடு பற்றியிருந்த குமணன் புலவர் பரிசில் வேண்டிப் பாடத் தன் தலையைக் கொய்து கொண்டு தம்பியின் கையிற் கொடுத்துப் பொருள் பெற்றுப் போகுமாறு சொல்லி தன் வாளைக் கொடுக்கப் பெற்றுப் புலவர் பாடியது. மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நிரீஇத் தாமாய்ந் தனரே. துன்னரும் சிறப்பின் உயர்ந்த செல்வர் இன்மையின் இரப்போர்க்கு ஈயாமையின் தொன்மை மாக்களின் தொடர்பு அறியலரே. தாழ்தாழ் படுமணி இரட்டும் பூணுதல் ஆடியல் யானை பாடுநர்க்கு அருகாக் கேடில் நல்லிசை வயமான் தோன்றலைப் பாடி நின்றனன் ஆ கொன். பாடுப பரிசிலன் வாடினன் பெயர்தல் என். நாடு இழந் ததனினும் நனியின் இன்னாது என. வாழ் தந் தனனை தலை எனக்கு ஈய. தன்னிற் சிறந்தது பிறிது ஒன்று இன்மையின். ஆடுமலி உவகையொடு வருவல் ஒடாப் பூட்கை நிற் கிழமையோன் கண்டே. உலகம் நிலை இல்லாதது. நிலையில்லாத உலகில் நிலை பெற வேண்டின் ஒருவன் தன் புகழை நிலைநாட்ட வேண்டும். அப்படி செய்யாமல் செல்வம் படைத்தவர்களில் சிலர் தன்னிடம் இரப்போர்க்கு கொடுக்காமல் முன்னோரைப் பின்பற்றும் கொடை மரபை மறந்து பின்னோரின் தொடர்பை இல்லாமல் செய்து கொண்டனர். அணிகலன் பூட்டிய யானையை தன்னை பாடியவர்களுக்கு வழங்கும் பண்பு மிக்க உன் அண்ணனை காட்டில் கண்டு பாடினேன். அப்போது எனக்கு வழங்குவதற்கு அவனிடம் ஒன்றும் இல்லை. தன் தலையை வெட்டி எடுத்துக் கொள்ளுமாறு தன் வாளைக் கொடுத்தான். என் வறுமை நிலை அவன் காட்டில் வாழ்வதை விடக் கொடியது என உணர்ந்து எனக்கு உதவுவதற்காகக் கொடுத்தான். அப்போது அவன் வழங்குவதற்கு அவனது உயிரைக் காட்டிலும் வேறு என்ன இருக்கிறது? எனவே வாளை பெற்றுக்கொண்டு மகிழ்வோடு வந்துவிட்டேன். இதோ அந்த வாள். என்ன செய்யப் போகிறாய்? உலகம் நிலையற்றது. புகழை நிலைநாட்டாத சிலர் இரப்போர்க்கு கொடாமல் முன்னோரின் கொடை மரபை மறந்தனர். அணிகலன் பூட்டிய யானையை தானமாக வழங்கும் வள்ளல் குணம் கொண்ட உன் அண்ணனை சந்தித்தேன். என்னிடம் கொடுக்க ஏதும் இல்லாததால் தன் தலையை வெட்டி எடுக்கும்படி வாளைக் கொடுத்தான். என் வறுமை அவனது காட்டு வாழ்க்கையை விடக் கொடியது என்று கருதி அவ்வாறு செய்தான். உயிரை விட மேலான பொருள் அவனிடம் இல்லை. வாளைப் பெற்று மகிழ்ச்சியுடன் வந்துவிட்டேன். இதோ அந்த வாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.